Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோட ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாளைய மறுநாள் வந்து அக்ஷய திதி வரப்போகுது. அன்னைக்கு நமக்கு லக்ஷ்மி குபேரனுடைய அருள் வந்து பரிபூரணமாக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி வழிபாடு செய்கிறதுனால நம்மளுக்கு லக்ஷ்மி குபேரனுடைய அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கும்.
நம்ம குபேர பெருமான் வந்து 9 நிதி பெற்றவர். அதனால் நம்ம 9 வகையான தானியங்கள் வைப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் மட்பாண்டமோ கண்ணாடி பாத்திரமோ அதில் வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து சக்தி ரொம்பவே அதிகம். அதனால் ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிற கண்ணாடி பாத்திரத்தில் நான் வந்து எல்லா பொருளும் வச்சுருக்கேன். ஒரு தாம்பூலத்தட்டில் முகம் பார்க்குற கண்ணாடி வச்சுட்டு உப்பு, மஞ்சள், மண்பானையில் வந்து அரிசி வச்சுருக்கேன். சில்லறை இருந்தால் சில்லறை வச்சுருக்கலாம், நகை இருந்தால் நகை வச்சுக்கலாம், நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கலாம். மற்றது வந்து உளுந்து, சிறுபருப்பு எல்லாம் லக்ஷ்மி கடாட்சம் தரக்கூடிய பொருட்கள் தான். உப்பு, புளி, சர்க்கரை, வெல்லம் எல்லாமே வந்து 9 விதமான பொருட்கள் வச்சுட்டு நம்ம நைட் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நம்ம பூஜை அறையில் வச்சிடணும். வச்சுட்டு தூங்க போயிட்டு மறுநாள் காலையில் ஏஞ்சி வந்துட்டு இந்த பொருட்கள் மீது வந்து நம்ம கண்முழிச்சு பார்க்கணும். அக்ஷய திதி நாளில் நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அது வந்து ரெட்டிப்பாக கூடும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு நம்ம பார்க்கும்போது அதை அப்படியே வந்து ரெட்டிப்பாகும் அப்படின்ற ஒரு ஐதீகம் தான். அதனால தான் இந்த மாதிரி கண் விழிச்சு பார்த்துட்டு காலையில் வந்து அதுக்கு நெக்ஸ்ட்டு லக்ஷ்மி குபேரனுக்கு நம்ம பூஜை செய்யணும். அது வந்து அஷ்டதல பத்ம கோலம்ன்ற இருக்குது. அந்த கோலம் போடுறதுனால நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் அதிகமாகவே கிடைக்கும்.
அதுக்கு
அடுத்தது குபேர கட்டம் வரைஞ்சிட்டு அவருடைய எண்களை எழுதிட்டு 1 ரூபா நாணயங்கள் 9 வச்சுட்டு முகம் தெரிகிற மாதிரி வைக்கணும். 9 நாணயங்கள் வச்சுட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து லக்ஷ்மி குபேரனுக்கு உகுந்த பால் பாயாசமோ அவலோ ஏதோ ஒரு நெய்வேத்தியம் செஞ்சுட்டு ஏற்றணும்.
தீபம்
நம்ம தீபம் வந்து உப்பு தீபம் ஏற்றணும். உப்பு தீபம் ஏற்றும் போது அந்த கண்ணாடியில் பிம்பம் படுற மாதிரி வச்சு ஏற்றி விடுறது ரொம்பவே நல்லது. அதுக்கு அடுத்தது வந்து அன்னைக்கு லக்ஷ்மி குபேரனை நினச்சிட்டு நம்ம வீட்டில் வந்து ஏதோ எலுமிச்சை ஊறுகாயோ இல்லை மாங்காய் ஊறுகாயோ நெல்லிக்காய் ஊறுகாயோ ஏதோ ஒரு ஊறுகாய் வந்து அவர் படத்துக்கு முன்னாடி நம்ம போட்டு அவர்கிட்ட வைக்கணும். வச்சுட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு நம்ம 108 போற்றி ஓம் அலகாபுரி அரசே போற்றி, ஆனந்தம் தரும் அருளே போற்றி, இன்ப வளம் அளிப்பாய் போற்றி, ஈடில்லா பெருந்தகையே போற்றி. இந்த மாதிரி 108 போற்றி படிச்சுட்டு அவருக்கு வந்து பூக்களால் அர்ச்சனை செய்துட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று அன்றைய நாள் நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளுக்கு ரெட்டிப்பாக கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டுதல் வச்சு நம்ம அக்ஷய திதினால் நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும்.
ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யபதே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye bye, happy Akshaya Tithi.
ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யபதே.